Hello friends, welcome to நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல CLASS எழுபத்தேழு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கிளாஸஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESலும் கிளாஸ் போயிட்டு இருக்கு, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசை அப்படின்னா பெருசுல இருந்து சின்னது, ஓகேவா? சோ ஏறு வரிசை அப்படின்னா சின்னதுல இருந்து பெருசு, இப்படிதான் போகும். சோ இந்த இடத்துல இறங்கு வரிசை கேக்குறாங்க, அப்ப பெருசுல இருந்து சின்னது போகணும். சோ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா cube root, fourth root, sixth root, square root, twelfth root இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? சோ இந்த இடத்துல வரக்கூடிய மூணு, நாலு, ஆறு, இந்த இடத்துல எதுவுமே இல்லைன்னா ரெண்டு இருக்குன்னு அர்த்தம். சோ ரெண்டு, பன்னெண்டு இது எல்லாத்தையும் மூலத்தின் வரிசை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ மூலத்தின் வரிசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூலத்தின் வரிசை இருக்கு இல்லையா, மூணு, நாலு, ஆறு, ரெண்டு, பன்னெண்டு, இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் வேல்யூ பன்னெண்டுன்னு வரும். ஸோ இந்த எல்சிஎம் வேல்யூ வர்ற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே மாத்தணும். அப்பதான் வந்து கரெக்டா எது பெருசு எது சின்னதுன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொன்றா எடுத்துக்கோங்க. ஸோ எப்படி வந்து மாத்தலாம் அப்படிங்கறத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கியூப் ரூட் ஆஃப் டுவெல்லா. ஸோ இந்த மூணு அப்படிங்கிறத பன்னெண்டா மாத்தணும்னா என்ன பண்ணணும்? அதை நாலால பெருக்குனாதான் பன்னெண்டா மாறும். ஸோ இந்த இடத்துல நாலால பெருக்கணும் அப்படின்னாலே இந்த பவரா பவர்ல நாலை கொண்டு வரணும். ஓகேங்களா? ஸோ உள்ள இருக்கக்கூடிய அந்த வேல்யூஸ்க்கு பவர்ல நாலை கொண்டு வந்தாதான் உங்களுக்கு வேல்யூஸ் வந்து மாறாது. ஏன்னா இது இதுவும் அடிஞ்சிரும், அதே அதே value cube root of twelve மட்டும் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதனால இந்த இடத்துல நீங்க என்ன பெருக்குனாலுமே உள்ள இருக்கக்கூடிய நம்பரோட பவர்ல நீங்க அதை எழுதிடணும். இப்ப இது என்ன ஆகும்? டுவெல்த் ரூட் ஆஃப் இதோட வேல்யூ பாத்தீங்கன்னா பன்னெண்டை நாலு டைம் பெருக்குனீங்க அப்படின்னா இருபதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தாறுன்னு வரும். அடுத்து பாத்தீங்கன்னா நாலு ரூட் ஆஃப் இருபது, நாலு பன்னெண்டுன்னு மாத்தணும்னா மூணால பெருக்கணும். அப்ப இருபதுக்கு பவர்ல மூணுன்னு போடணும். ஸோ பன்னெண்டு ரூட் ஆஃப் பாத்தீங்க அப்படின்னா இங்க எட்டாயிரம் அப்படின்னு வரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு sixth root of twenty five. So ஆறு பன்னெண்டா மாத்தணும்னா ரெண்டால பெருக்கணும், இங்க பவர்ல ரெண்டு வரும். அப்ப twelfth root of six twenty five அப்படின்னு வரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஸ்கொயர் ரூட் ஆஃப் எண்பதுன்னு இருக்கு. இந்த இடத்துல ரெண்டுன்னு இருக்கு. ஸோ ரெண்டா பன்னெண்டா மாத்தணும்னா ஆறால பெருக்கணும். அப்ப டுவெல்த் ரூட் ஆஃப் இது பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய நம்பரா கண்டிப்பா வரும். ஏன்னா எண்பது பவர்ல ஆறுன்னு வரும். அப்ப எண்பதா ஆறு டைம் பெருக்குனீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய வேல்யூ தான் கிடைக்கும். நீங்க அதை உட்காந்து பெருக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்ப அடுத்தது பாருங்க, அடுத்து என்ன இருக்கு? Twelfth root of one one two. இந்த இடத்துல ஆல்ரெடி டுவெல் இருக்கிறதால இது அப்படியே வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ப இருக்கிறதுலயே கண்டிப்பா இருபதாயிரத்தை விடவும் இது கண்டிப்பா அதிகமா வரும். அப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் அதிகமானது. ஓகேவா? அப்ப ஸ்கொயர் ரூட் ஆஃப் எண்பது தான் அதிகம். அடுத்த அதிகம் இருபதாயிரம், அது பாத்தீங்க அப்படின்னா கியூப் ரூட் ஆஃப் டுவெல். அடுத்த அதிகம் எட்டாயிரம், ஃபோர்த் ரூட் ஆஃப் இருபது. அடுத்த அதிகம் உங்களுக்கு sixth root of twenty five. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா twelfth root of one twelve. ஏன்னா அதிகத்துல இருந்து அப்படியே என்ன பண்ணிட்டு வரோம், கம்மி பண்ணிட்டே வரோம். ஸோ இதுதான் இறங்கு வரிசை. ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல வருது பாருங்க, ஆப்ஷன் ஏழையே வருது. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஸோ ரொம்ப சிம்பிளா போடலாம். அந்த மூலத்தின் வரிசையை எல்சிஎம் கண்டுபிடிச்சு அந்த எல்சிஎம் வேல்யூ வர்ற மாதிரி மாத்தணும். அப்ப மாத்தும் போது என்ன நம்பரை வச்சு பெருக்குறீங்களோ அதை அந்த ரூட்டுக்குள்ள இருக்க அந்த நம்பருக்கு பவர்ல போடுங்க. ஸோ வேல்யூஸ் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்க போட்டுக்கலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு உள்ளீடற்ற இரும்பு உரு இரும்பு குழாயின் நீளம் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர். அதன் வெளி மற்றும் உள் விட்டங்கள் முறையே பத்து சென்டிமீட்டர் மற்றும் எட்டு சென்டிமீட்டர் எனில் இரும்பு குழாயின் எடையை காண்க. ஒரு கன சென்டிமீட்டர் இரும்பின் எடை ஏழு கிராம். அதாவது உள்ளீடற்ற உருளை. அப்ப என்ன அர்த்தம்? பைப் எல்லாம் பாக்குறோம் இல்லையா, அந்த இதுதான். உள்ள ஒண்ணு இருக்காதுன்னு அர்த்தம். அப்ப என்ன வரும் உங்களுக்கு? ரெண்டு உருளை மாதிரி வரும். இது ஒரு குட்டி உருளை, மேல ஒரு பெரிய உருளை. சோ இதோட நீளம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது உயரம் அப்படின்னு அர்த்தம். சோ இதோட ஹெச் வேல்யூ முப்பத்தஞ்சு. வெளி வட்டம் அப்படின்னா அந்த பெரிய வட்டம், அந்த இதோட விட்டம் கொடுத்துருக்காங்க. அப்ப கேபிட்டல் டி பத்து, கேபிட்டல் ஆர் இதோட பாதி அஞ்சு. அப்ப உள்ள சின்ன வட்டம் கொடுத்துருக்காங்க. உள் விட்டம் அப்படிங்கிறது ஸ்மால் டி எட்டு, அப்ப ஸ்மால் ஆர் நாலு. ஓகேவா? சோ அதோட குழாயோட எடை கேக்குறாங்க. சோ இந்த இடத்துல ஒரு கன சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இதோட கன அளவு அப்படின்னு அர்த்தம். அப்ப கன அளவு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உள்ளீடற்ற உருளையின் கன அளவு ஃபார்முலா பாத்தீங்கன்னா pi into capital R square minus small r square into H. ஓகேவா? சோ பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, கேபிட்டல் ஆர் அஞ்சு, அஞ்சு ஸ்கொயர், ஸ்மால் ஆர் நாலு, நாலு ஸ்கொயர், ஹெச் வந்து முப்பத்தி அஞ்சு. ஏழால் அடிச்சீங்கன்னா இது அஞ்சு டைம். ஓகேவா? ஸோ இருபத்தி ரெண்டு, இது இருபத்தி அஞ்சு மைனஸ் பதினாறுன்னு கிடைக்கும், இன்டூ அஞ்சு. ஸோ இருபத்தி ரெண்டு இன்டூ அஞ்சு, இது என்ன ஆகும்? ஒன்பதுன்னு வரும். இருபத்தஞ்சுல இருந்து பதினாறு போச்சுன்னா ஒன்பது இன்டூ அஞ்சு. இது எல்லாத்தையும் பெருக்குனீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கன சென்டிமீட்டர் அப்படின்னு கிடைக்கும் அதோட கன அளவு. அங்க கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு கன சென்டிமீட்டரோட இரும்போட எடை பாத்தீங்கன்னா ஏழு கிராம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிடைச்சிருக்கு. இன்டூ ஏழால பெருக்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கிராம் அப்படின்னு கிடைக்கும். ஆனா ஆப்ஷன்ல பாருங்க எல்லாமே கிலோகிராம்ல இருக்கு. ஸோ கிராம்ல கிடைச்சதை நம்ம என்ன பண்ணணும்? கிலோகிராமா மாத்தணும். ஸோ ஆயிரம் கிராம் ஈக்குவல் டு ஒரு கிலோகிராம். ஓகேவா? ஸோ அப்ப என்ன பண்ணணும்? இதை ஆயிரத்தால டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் பாருங்க, ஜீரோக்கு ஜீரோ அடிஞ்சிரும். ஸோ டிவைடட் பைக்கு கீழே நூறுன்னு இருக்கிறதால இதை தசமத்துல ஆறு புள்ளி ஒன்பது மூணுன்னு எழுதலாம். ஸோ ஆறு புள்ளி ஒன்பது மூணு கிலோகிராம் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ அந்த குழாயோட எடையை கேட்குறாங்க. ஸோ அப்ப என்ன பண்ணணும்? நீங்க வந்து அந்த குழாயோட கன அளவு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்க அந்த ஒரு கன சென்டிமீட்டருக்கு எவ்வளவு கிராமோ அதை சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னா ஆன்சர் கிடைச்சிடும். ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சா போதும். அடுத்து பாருங்க, ஏழு ஆட்கள் ஒரு வேலையை ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் செய்து முடிக்கிறார்கள். அதே வேலையை பதிமூணு ஆட்கள் எத்தனை நாட்களில் செய்வர்? இது வந்து பாத்தீங்கன்னா எம்டிஹெச் மாடல். ஆட்கள் நாட்கள் மணி நேரம் மேல மீதி எதா இருந்தாலும் கீழே வரும் இல்லையா, அதுதான். ஏழு ஆட்கள் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். ஸோ இத்த ஒரு வேலை தான். அப்ப டிவைடட் பை ஒன்னு போடணுங்கிற அவசியம் கிடையாது.
பதிமூணு ஆட்கள் எத்தனை நாட்கள்? அவ்வளவுதான். ஸோ இந்த பதிமூணு ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணிச்சுன்னா என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். ஸோ அதுக்கப்புறம் இதை கேன்சல் பண்ணீங்க அப்படின்னா நாலு டைம் ஏழு நான்கு இருபத்தி எட்டு. ஸோ இருபத்தி எட்டு நாட்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ரொம்ப சிம்பிளான டைம் அண்ட் ஒர்க் கொஸ்டின். ஓகேவா? அடுத்து பாருங்க, ஒரு செவ்வகத்தின் நீளம் ஐம்பது சதவீதம் அளவிற்கு குறைந்தும் அகலத்தை எண்பது சதவீதம் அளவிற்கு அதிகரிக்கும் போது அதனுடைய பரப்பில் ஏற்படும் மாற்றம். செவ்வகத்தோட பரப்பு அளவு அப்படின்னா என்ன? நீளத்தையும் அகலத்தையும் பெருக்குவோம் இல்லையா? சோ இந்த இடத்துல ஐம்பது சதவீதம் குறைக்கிறாங்க, அப்ப மைனஸ், எண்பது சதவீதம் அதிகரிக்கிறாங்க, அப்ப பிளஸ். இதை சதவீத மாற்றம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் யூஸ் பண்ணி நம்ம இதை கண் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? சோ இது வந்து உங்களுக்கு அளவியல் டாபிக் தான், இருந்தாலுமே சதவீத மாற்றம் அப்படிங்கிற percentage டாபிக்கை யூஸ் பண்ணி நீங்க இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். பாருங்க, மைனஸ், அப்ப மைனஸ் ஐம்பது, அடுத்து பிளஸ் எண்பது. ஸோ இதை அவங்க எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே ரேஞ்சில் எழுதிட்டு ஒரு பிளஸ் போட்டு இங்க இருக்க ரெண்டு நம்பரையும் அப்படியே மேல பெருக்குங்க, டிவைடட் பை கீழே நூறு போடுங்க. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிஞ்சிரும். இதை கழிச்சிங்கன்னா முப்பது, இதை பெருக்குனீங்கன்னா மைனஸ் நாற்பது, அப்ப மைனஸ் பத்து சதவீதம் அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல மைனஸ்ல கிடைச்சா குறையுதுன்னு அர்த்தம், பிளஸ்ல கிடைச்சா அதிகரிக்குதுன்னு அர்த்தம். அப்ப பத்து சதவீதம் குறைவாக அப்படிங்கிறதா உங்களுக்கான ஆன்சர். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிள். எதுக்காக வந்து நம்ம இந்த இதை போடுறோம் அப்படின்னா, ஏன்னா ரெண்டையும் பெருக்கி தான் அவங்க ஆன்சர் நம்ம வந்து செவ்வகத்தோட பரப்பளவையே கண்டுபிடிப்போம் இல்லையா? அதனாலதான் சதவீத மாற்றம் இந்த இடத்துல நம்ம யூஸ் பண்றோம். அடுத்து பாருங்க, ரூ ஐந்தாயிரத்தை ஆண்டுக்கு பன்னிரண்டு சதவீதம் வட்டி வீதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு குத்தகை விடப்பட்டால் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி இவைகளுக்கு உள்ள வேறுபாடு. சோ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் ரெண்டாவது வருஷத்துலதான் உங்களுக்கு வித்தியாசம் வரும். ஏன்னா மொதல் வருஷம் ரெண்டுக்குமே அசலுக்கு தான் வட்டி போடுவாங்க. அசல் ஐயாயிரம், ஐயாயிரத்துக்கு பன்னெண்டு சதவீதம் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் ஆறுநூறுன்னு கிடைக்கும். மொதல் வருஷம் தனி வட்டி ஆகட்டும் கூட்டு வட்டி ஆகட்டும் ரெண்டுக்குமே ஆறுநூறு ரூபா தான். தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வருஷமே உங்களுக்கு ஆறுநூறு ஆறுநூறு தான் கூடிட்டு போகும். ஆனா கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது வருஷம் மொத வருஷத்துல கிடைச்ச இந்த தனி வட்டிக்கு மறுபடியும் வட்டி போடுவாங்க. அதுதான் வந்து ரெண்டாவது வருஷத்துக்கான தனி வட்டி. அப்ப இது என்ன ஆகும்? இது ரெண்டாவது வருஷத்துல தனி வட்டி கூட்டு வட்டி ரெண்டுக்குமான வித்தியாசம் இது. அப்ப மூணாவது வருஷம்னா மறுபடியும் அந்த வட்டிக்கு வட்டி போடுவாங்க. சோ வட்டிக்கு வட்டி போட்டாதான் அது வந்து கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லுவோம். சோ ரெண்டாவது வருஷம் மட்டும் கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த அசலுக்கு percentage போடுங்க, கிடைக்கிற வேல்யூக்கு மறுபடியும் percentage போட்டீங்க அப்படின்னா அதுதான் ஆன்சர். ஆப்ஷன் சி எழுபத்தி ரெண்டு தான் ஆன்சர். ஓகேவா? சோ இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.